எதுக்கு இங்க வந்தீங்க சொல்லுங்கய்யா.
இது வரைக்கும் இவங்க சரியா வாழல. உங்களை போலீஸ் ஸ்டேஷன் படைச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டா நிச்சயம் இது இருக்க வாழ்க்கை கூட வீணா போயிடும். பச்சைக்கிளி,
ஐயா என்ன?
சக்திவேல் கிட்ட 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன். அதை அப்பா வாங்கிக்க சொல்லு. நம்ம நிலத்தை சோழி பார்த்தவங்களுக்கு ஒரு 20 மூட்டை நெல் கொடுக்கணும், அதை கொடுத்துட சொல்லு. பக்கத்து ஒரு பண்ணையில 25 மம்முட்டி வாங்கிட்டு போயிருக்காங்க, அதை திருப்பி வாங்கி கொடுத்துரு. நம்ம குளத்துல 500 தென்னை மட்டை ஊற வச்சிருக்கேன், அதை எடுத்து ஆளை வச்சு மறந்துட சொல்லுப்பா.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு வேண்ட சொல்றீங்க?
நான் போறேன்டா.
ஐயா என்னையா சொல்றீங்க? அங்க உங்க அப்பா ஊரே திரட்டி வச்சுக்கிட்டு உங்களை பிள்ளையா ஏத்துக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரியா. அது போக இருக்கிற சொத்து பத்தெல்லாம் உங்க பேருக்கு எழுதி வச்சிருக்கா, காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னடா ஊரை விட்டு போறேன்னு சொல்றீங்க?
இல்லடா, இதெல்லாம் ஒரு பெரிய சொத்தை அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அனாதைய கடமை எடுத்துட்டு வந்து இந்த நல்ல குடும்பத்தை சேர்க்கணும்.